Praise the Lord. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, மனிதர்கள் மற்றொரு மனிதனுடைய அழகு, கலரு, பேச்சு, அவர்களுடைய சிரிப்பு, இதையெல்லாம் பார்த்து அவங்கள நல்ல மனுஷன், ரொம்ப நல்ல குணம் உள்ளவர் அப்படின்னு சொல்லி இடையில நிறுத்தி தீர்மானிப்பது வழக்கம் பிரியமானவர்களே. ஆனா அந்த பேச்சுல, அந்த சிரிப்புல மறைந்திருக்கிற தந்திரங்கள், சூழ்ச்சிகள், காரியம் முடிகிற வரைக்கும் அவர்களுடைய பேச்சு திறமை, தந்திரமான பேச்சு திறமை, தான் காரியம் முடிஞ்ச உடனே எல்லாவற்றையும் விட்டு அவங்க ஒதுங்கி போயிடுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு புரிஞ்சுக்கிற முடியாது. வேறொரு விதமான மனிதர்களை பார்க்கும் பொழுது எல்லாவற்றிலையும் குறைவுபட்டவர்களை போல காணப்படுவாங்க, அமைதியா இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது அவர்களை அநியாயமாக அவர்களை தீர்ப்பு செய்வார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தை நான் பார்க்கிறேன், உன் முகத்தை அல்ல, உன் அழகை அல்ல, உன் கலரை அல்ல, உன் பேச்சை அல்ல, உன் சிரிப்பை அல்ல, உன்னுடைய இருதயத்தின் ஆழத்தை ஆராய்ந்து பார்க்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் அநேக பாரங்களை சுமந்து கொண்டு இருதயத்துல வெளியே சொல்ல முடியாதபடிக்கு, வெளியில சொன்னா, வெளியில காண்பித்து கொண்டா கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படும், அநேக என்னுடைய சாட்சி கெட்டு போகும் என்று சொல்லி தனிமையாய் எதையுமே வெளியே காண்பித்துக் கொள்ளாதபடிக்கு இருதயத்துல அடக்கி வைத்து யாருமே இல்லாத நேரங்களை எல்லாம் உபயோகப்படுத்தி தேவ சமூகத்துல தன்னுடைய இருதயத்தை கசக்கி பிழிந்து ஊற்றுகிற எத்தனையோ பேர் இன்றைய நாட்களில நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன் பக்கத்திலேயே தான் இருக்கேன், உன்னைய அறியறதுக்கு யாருமே இல்லைன்னு நினைக்கிறல்ல, உன்னைய புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த மனுஷனும் இல்லைன்னு சொல்றல, என்னை புரிஞ்சுக்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, என் குணத்தை யாருமே அறிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி நீ வேதனைய சுமந்துகிட்டு இருக்கிறிய, எத்தனையோ பாரங்களை சுமந்துகிட்டு இருக்கிறிய, மகனே மகளே, நான் உன்னோட கூட இருக்கிறேன், உன் பக்கத்திலே இருக்கிறேன், நீ பயப்படாத, உன்னை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களோட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல சாமுவேல் தீர்க்கதரிசியை ஆண்டவராகிய கர்த்தர் ஈசாயின் வீட்டிற்கு அனுப்புகிறார். காரணம், சவுலை ராஜாவாக ஏற்படுத்தினதற்கு மனஸ்தாபப்பட்டு வேறொரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த நோக்கத்தோடு சாமுவேல் தீர்க்கதரிசியை ஈசாயின் இடத்துல ஆண்டவர் அனுப்புகிறார். ஈசாய் போன ஈசாயின் இடத்துல சாமுவேல் போன பிற்பாடு ஈசாய்க்கு எட்டு பிள்ளைகள். அங்கே ஏழு பிள்ளைகளை மாத்திரமே சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு முன்பாக அவன் நிறுத்துகிறான். ஒவ்வொருவனாக ஒவ்வொருவனாக காண்பிக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார் சாமுவேல் இடத்துல, இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல என்று சொல்லி ஏழு பேரையும் ஆண்டவர் புறக்கணித்து விட்டார். பிரியமானவர்களே, அப்பொழுது ஆண்டவர் சாமுவேலிடத்துல பேசுகிறார், இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை, தன் தகப்பனுடைய ஆடுகளை காடுகளிலும் விஷ மிருகங்கள் நடமாடுகிற இடங்களிலேயும் மேய்த்து கொண்டு கிண்ணறம் வாசித்து எந்த நேரமும் என்னை துதித்து மகிமைப்படுத்தி ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிற ஒரு மகன் இருக்கிறான். அவன் பெற்றோர்களாலும் தன் கூட பிறந்தவர்களாலும் தன் குடும்பத்தாராலும் ஒதுக்கப்பட்டு அற்பமாய் எண்ணப்பட்டவனாய் இருக்கிறான். அவன் என் இருதயத்திற்கு ஏற்றவன், அவனே என்னாலே தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், அவனை கூட்டிட்டு வர சொல்லு அப்படின்னு ஆண்டவர் சொன்ன உடனே சாமுவேல் சொல்ற கேட்கிறாரு ஈசாயிட்ட, இன்னும் ஒரு பிள்ளை உங்களுக்கு இருக்கானா, இவ்வளவுதானா என்று கேட்கும் பொழுது தாவீதை குறித்து அப்பா சொல்றாரு, சகோதரர்கள் சொல்றாங்க, அவன் எங்க வீட்டுல கடைசி பிள்ளை, அவன் ஆடு மேய்ச்சிக்கிட்டு எங்கேயாவது அந்த பக்கம் காட்டு பகுதியில கிடப்பான் என்று சொல்லி தாவீதை குறித்து அசட்டையாக ஒரு பதில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது சாமுவேல் சொல்லுகிறார், அவனை கூட்டிட்டு வர்ற வரைக்கும் நான் விருந்து சாப்பிட மாட்டேன் என்று சொல்லி தாவீதுக்காக தீர்க்கதரிசி காத்திருந்தான். பிரியமானவர்களே, தாவீதை அழைத்து வந்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இவன் தான், நீ எழும்பி அபிஷேகம் பண்ணு சாமுவேலே என்று கர்த்தர் சொல்லும் பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து தாவீதின் தலையிலே சாய்த்து ராஜாவாக அபிஷேகம் பண்ணினான். தாவீதை கர்த்தர் உயர்த்தினார். பிரியமானவர்களே, இருதயத்தில நொறுங்குண்டு, இருதயத்தில வேதனையோடு கலக்கத்தோடு தனிமையாய் தனிமையாய் எல்லாவற்றையும் சுமந்து தேவ சமூகத்துல நீங்கள் காத்திருக்கிற யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களையும் கூட அவர் உயர்த்துகிறவராய் இருக்கிறார். இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற கர்த்தர், உங்களை ஆராய்ந்து அறிகிறவர், உங்களை புரிந்து கொள்ளுகிற ஒருவர், உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருகாமையில, நம் ஒவ்வொருவரையும் அறிகிறவர் நமக்கு அருகாமையில அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர்தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அந்த விதமாய் உயர்த்துவார். கவலை கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருவரும் கூட இருப்பதாக. ஆமென்.